சிம்மராசி நேர்களே, இந்த சிம்மராசி நேர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இதுவரைக்கும் இல்லாத ஒரு தைரிய வீரிய பராக்கிரமம் எல்லாம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். குறிப்பாக இந்த பரீட்சைக்கு போகிறவங்க, நீட் எக்ஸாம் எழுத போகிறவங்க, புதுசாக பரீட்சை எழுத போகிறவங்க, இப்படிப்பட்ட ஒரு விதமான போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பானது ஒரு வழி கிடைக்கும், ஒரு ஒளி கிடைக்கும். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் அங்கே இருக்கிறதுனால உங்களை மிஞ்சுறதுக்கு யாருமே இல்லை. விளையாட்டு போட்டிகளில் செஸ் விளையாடுறவங்க, இந்த உடல் உழைப்பால் முன்னுக்கு போகிறவங்க, இப்படிப்பட்ட இடங்களிலெல்லாம் அற்புதமான அதிர்ஷ்டங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த செவ்வாய்க்கேது இருவரும் இணைந்திருப்பது, யாராவது விட்டு சென்ற பணிகளை எடுத்து பொறுப்புகளை செய்ய காத்திருப்பது, இந்த பெற்றோரிடமிருந்து வரவேண்டிய சொத்துக்களை கைப்பற்றி அதிலே மகிழ்வது, இல்லை கடனை கட்டி முடிக்கிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். இதுலையும் குறிப்பாக சொல்லணும்னா பதினோராம் இடத்துல சுக்கிரனும் குருவும் கடைசியில் அமர்றாங்க. இந்த குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது வ வளமான வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற பொருளாதார அபிவிருத்திகள் நிறையா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தாறுமாறான முன்னேற்றங்கள் இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டட சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எப்படி பார்த்தாலும் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால பெரிய பயமோ குளறுபடிகளோ குற்றங்கள் நடக்காது. எங்கேயோ ஒரு த்ரெட்டன் வந்துக்கிட்டு இருக்கும், ஆனால் அது வாட்டில் போகும். நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. ஆகையினால் நான் முதல்ல சொன்ன மாதிரி நெஞ்சுரத்தோடு உங்கள் பணிகளை தொடருங்கள்.